KS Cattle Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம்ங்க. 21/9/2024ங்க. இன்றைக்கி கன்றுகளில் நல்ல ஒரு செவலை கன்று, காரி கன்று, தெளிவான கன்றுகள் கொண்டு வந்திருக்கிறோமுங்க. வண்டியில் இறக்குற ஒவ்வொன்றா விவரங்கள் நம்ம சொல்கிறோம். யார் யாருக்கு எந்தெந்த மாதிரி கன்று பிடிக்குது அப்படின்னு பார்த்துட்டு பிடிச்சவங்க பார்த்துட்டு கூப்பிடுங்க. ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு டைப்பில் கன்றுகள் பிடிக்குங்க. அதனால் வந்து பார்த்துட்டிங்கன்னா ஒவ்வொருத்தருக்கும் தேவையான கன்றுகள் இருந்ததுன்னா விற்பனை பதிவில் நம்ம போட்டிருந்தோம் அப்படின்னா தெளிவாக நீங்கள் பார்த்துட்டு கூப்பிடுங்க. வீடியோவில் முதலாவதாக இறக்குறதுங்க ஒரு 13-14 மாதம் இருக்கக்கூடிய கன்றுங்க. ஒரு 13 புடி 12.5 புடி இருக்குமுங்க. சுழி சுத்தமாக இருக்கும், கையால் ஊக்கம் தெளிவாக இருக்கும். புறமாட்டில் நல்லா வால் சன்னத்துலேயும் நல்லா உருட்டு வால்லையும் இவ்வளோ பெரிய மாட்டுக்கு நல்லா சதவால் பட்டவால் உழுகாமல் நல்ல உருட்டு வாலில் உளுந்துருக்குதுங்க. நல்ல புறவேத்தமான மாடு, அகலத்தில் நல்லா ரெட்டநாடி உடம்புல வருங்க. காயடிச்சு காது வாட்டி விட்டோம்னா மாடு இன்னுமே வந்து இந்த புத புதத்தில் குறைஞ்சி நல்லா வரும்போது நல்லா தெளிவான காளையாக வந்து சேரும். பெருவட்டில் நல்லா பெருவிட்டாக வருமுங்க. சுழி சுத்தமாக இருக்கும். புறமாட்டில் சரியான ஒரு குவாலிட்டியான புறமாடுன்னு சொல்லி சொல்லாமுங்க. அதாவது புறமாடுங்கிறது ஒரு சிலர் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, புறமாடுனா என்னென்னு கேட்குறீங்க. அதுக்கு வந்து அந்த பின்னாடி இந்த வால் தொடப்பகுதியாக அகலமாக இறக்கம் இல்லாமல் நல்லா ஏத்தமாக வால் நல்லா சன்னமாக இருந்ததுன்னா வந்து புறமாடு நல்ல மாடுன்னு சொல்லி நம்ம கொங்கு நாட்டு பகுதியில் நம்ம சொல்லுவோமுங்க. இந்த கன்றுக்கு வயதுங்கிறது ஒரு 13 மாதம் இருக்கும். சுழி சுத்தமாக இருக்கும். கைகால் ஊக்கம் நல்லா ஏட்ட நாலு காலும் தெளிவாக இருக்குதுங்க. போனதையும் வந்து காய் அடித்து காது வாட்டி விட்டோம்னா கன்று வந்து தெளிவாக உங்களுக்கு சுண்டி வரும்போது கண் நல்ல இன்னுமே நல்லா படபடப்பு சுறுசுறுப்பு அதிகமாகுங்க. நல்ல முறப்புலையும் நல்லா வந்து கைகால் ஊக்கத்துலையும் வேணும்னு நினைக்கிறவங்க கண்ணை தேர்வு செய்யலாம். நீளத்தில் ஒரு வாடு நீளம் கிடக்குது. உயரத்துலேயும் நல்லா தெளிவான பெரிய நல்ல ஒரு முரட்டு சைஸில் வந்து சேருங்க. வால் இறக்கம், நடுமுதுகு தொங்கல் இல்லாமல், அடிவயிறு பெருக்காமல், உங்களுக்கு குறைப்பழுது கழிப்பு சுழி இல்லாமல் நல்லா கட்டை மூஞ்சியில் நல்லா வந்து தெளிவான சுறுசுறுப்பில் இருக்கக்கூடிய கன்று. இருக்க வேண்டிய சுழிகளும் ஸ்தானத்தில் ரொம்ப தெளிவாக இருக்குதுங்க. தொப்புள் இறக்கம் கிடையாது. குழம்புனாலும் ரொம்ப தெளிவான அச்சில் ஊற்றுன மாதிரி தெளிவான குழம்பு அமைப்பு இருக்குதுங்க. இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்குது. பற்கள் 8 பற்கள் தெளிவாக இருக்குதுங்க. கால் கருப்பு நல்லா கீழேருந்து மேலே வரைக்கும் கட்டுவிடாமல் கால் கருப்பு தெளிவான கால் கருப்பு இருக்குதுங்க. கண்ணோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா 31,000 ரூபாய் சொல்கிறோம். வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டுட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. பெருசாக குறைச்சி கொடுக்க முடியாது. வேணுங்கிறவங்க பிடிச்சவங்க கேளுங்க. இந்த கண்ணெலாம் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி சந்தை மதிப்பே வந்து பார்த்திங்கன்னா வியாபாரிக்கு வாங்குறது, அந்த வெட்டி வியாபாரி வாங்குறதே வந்து 28,000 30,000 ரேஞ்சுக்கு வாங்குவாங்க. அதனால் கன்று நம்ம அதே விலை தான் சந்தை மதிப்பு தான் நம்ம போட்டிருக்கிறோம். வேணுங்கிறவங்க பிடிச்சிட்டு ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் வேணாலும் தனிப்பட்ட முறையில் பார்த்துட்டு தெளிவுபடுத்தி எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. எந்த மாடு எந்த கன்று போட்டோம்னாலும் நம்ம கொண்டு வந்ததையும் பூச்சி மாத்திரை அப்படிங்கிறது கண்டிப்பாக நம்ம போட்டுறோங்க. பூச்சி மாட்டை போட்டு தான் வந்து நம்ம வீடியோவே போடுறோம். நீங்களும் வாங்கிட்டு போய் உடனே பூச்சி மாத்திரை போடாமல் ஒரு 3 மாதம் கழித்து நீங்கள் பூச்சி மாத்திரைகள் போட்டீங்க அப்படின்னா மறுக்கா வந்து நீங்கள் 6 மாதத்துக்கு ஒரு முறை பூச்சி மாத்திரை போட்டுக்கிட்டே இருந்தீங்கன்னா கன்றுகள் மாடுகள் தெளிவாக இருக்கும். உடல் பளபளப்பு அப்படியே இருக்குங்க. கன்று நல்லா தெளிவாக வருங்க. வீடியோவில் நம்ம ரெண்டாவதாக பார்க்குறது காராங்காலை கன்றுங்க. சுழி சுத்தமான கன்று, தெளிவான கன்று, காராங்காலை கன்றுங்க. கண்ணுக்கு வயது அப்படிங்கிறது ஒரு 8 மாதம் இருக்குங்க. சுழி சுத்தம் தெளிவாக இருக்குங்க. குறைப்பழுது கழிப்புச்சுழி இருக்காமல் நல்லா தெளிவான கன்று, நல்லா சின்ன முகத்துலேங்க, நல்லா நடுமுதுகு நெரிசல் இல்லாமல், நல்லா அருந்தாடையில் தடகொடி இல்லாமல், தொப்புள் கொடி இறக்கம் இல்லாமல், புறமாடு ஏற்றத்துலேங்க குறைப்பழுது கழிப்புச்சுழி இல்லாமல் இருக்க வேண்டிய சுழிய ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கக்கூடிய கன்றுங்க. நாக்கு வந்து பார்த்திங்கன்னா சுத்தமான கருநாக்குங்க. காராங்காலை கண்ணில் நல்லா சாட்டை வராட்ட கன்று, தெளிவான கண்ணாக வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுத்துக்கலாம். இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு விலை கொஞ்சம் லேசாக கடுசாக தான் இருக்குங்க. இருந்தாலும் கன்று வந்து சுத்தமான ஜெட் பிளாக்கில் காராங்காலை கன்று இல்லை அப்படிங்கிறங்காட்டி வந்து பார்த்திங்கன்னா அதிக அளவில் என்கொயரி இருக்குது. குறைஞ்சபட்சம் ஒரு 10,000 ரூபாய்க்கு கன்றுகள் வேணும், லோ பட்ஜெட்டில் வேணும்னு கேட்குறவங்களுக்கும் நம்ம கன்றுகள் வாங்கி கொடுத்துட்ருக்குறோம். நல்ல கன்னாக வேணும், இந்த மாதிரி குவாலிட்டியான கன்னாக வேணும், விலையில் முன்ன பின்ன சற்று அதிகமாக இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு கேட்குறவங்களுக்கும் நல்ல குவாலிட்டிலையும் நல்ல தெளிவான கன்றுகள் வாங்கி கொடுத்துட்ருக்குறோங்க. கன்றுகள் மாடுகளை நீங்கள் நேரில் வந்து பார்த்து வாங்கணும் அப்படின்ட்டா காலையில் 6 மணிக்கு மேலே சாயந்தரம் நீங்கள் 6 மணி வரைக்கும் வரலாமுங்க. நம்ம இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திருப்பூர் மாவட்டம் காங்கேயம், காங்கேயத்துலேருந்து கோயம்புத்தூர் பல்லடம் போகிற வழியில் 25வது கிலோமீட்டரில் பொங்கலூர் அப்படிங்கிற இடத்துல இருக்குது. நேரில் வர்றவங்க வண்டி வாகனத்தில் வந்தீங்கன்னா லொக்கேஷன் வாங்கிக்கலாமுங்க. பேருந்து மூலியமாக வர மாதிரி இருந்தாலும், வெளியூர் வெளி மாவட்டத்துலேருந்து வந்தாலும் சரி, நீங்கள் லோக்கல்லேருந்து உடுமலை, திருப்பூர், பொள்ளாச்சி, கோயம்புத்தூர்லேருந்து வந்தீங்கனாலும் பேருந்து மூலியமாக வந்தீங்கனாலும் பேருந்து நிலையத்துக்கு நீங்கள் வந்துட்டிங்கன்னா முன்கூட்டியே நீங்கள் ஃபோன் பண்ணிட்டு வந்துட்டிங்கன்னா அங்கேருந்து பிக்கப் பண்ணிக்க உண்டான வாகன வசதி நம்மளே பண்ணி கொடுத்துட்றோங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு சுழி சுத்தமாக இருக்கும். கன்று நல்லா தெளிவான கன்னாக வந்து சேருங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்துட்டிங்கன்னா 28,000 ரூபாய்ங்க. சற்று விலை அதிகமாக இருந்தாலும் கன்று நல்ல கன்னாக இருக்குது அப்படிங்கிறதுக்காக வந்து நம்மளும் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். நல்ல முறையாக பால் விட்டு நல்ல குவாலிட்டியாக வளர்த்தி வச்சுருக்கிறாங்க. அவங்களுக்கு உண்டான விலை நல்ல விலை வந்தால் தான் கொடுப்போம்ட்டாங்க. அதனால் நல்ல விலை கொடுத்தா வாங்கிட்டு வந்திருக்கிறோம். நம்ம வாங்கிட்டு வந்து போடக்கூடிய விற்பனை பதிவையும் நம்ம அவங்களே வந்து பார்ப்பாங்க. கண்டிப்பாக நம்ம இன்றைக்கி கன்று கொடுத்துருக்குறோம், விற்பனை பதிவு போடுவாங்க, என்ன விலை சொல்லிக்கிறாங்க அப்படிங்கிறதையும் அவங்களும் பார்ப்பாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல விலை கொடுத்துருக்குறோம். நம்ம கொண்டாந்து ஒரு சிறிய லாபத்தை வச்சு தான் நம்ம விற்பனை பதிவு போடணும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நல்ல கன்று இருந்தாலும் சொல்லுங்கள், நாமளே வாங்கிக்கிறோம். குவாலிட்டியில் நல்ல குவாலிட்டியாக இருந்தாலும் நான் இதே கன்றுல கொண்டு போய் நல்ல முறையாக வளர்த்தி காலை பண்ணி கொடுத்தீங்கனாலும் நல்ல நல்ல விலை கொடுத்து உங்களுக்கு நம்ம வாங்கி கொடுத்துருவோங்க. இன்றைக்கி கூட வந்து பார்த்திங்கன்னா புதுக்கோட்டையிலேருந்து நம்ம கோயம்புத்தூர் பார்ட்டியில் புதுக்கோட்டையில் நம்ம ஒரு ஜோடி கொடுத்துருந்தோமுங்க. அதை வேணும்னு கேட்டிருந்தாங்க. வளர்த்துனவங்க ஒரு வீடியோ ஃபோட்டோஸ் அனுப்பிச்சிருந்தாங்க. நேராக இன்றைக்கி அங்கேருந்து பார்ட்டி போய் 1,15,000 ரூபாய்க்கு வந்து பார்த்திங்கன்னா பல் போடாமல் உழவு பழக்கம் மட்டும் இருக்கக்கூடிய கன்று ரெகுலரைஸ் பழக்கத்துக்காக வந்து டைரெக்டாக அங்கேயே போய் வாங்கியிருக்கிறாங்க. அந்த மாதிரி முடிஞ்ச அளவுக்கு ஹெல்ப்பும் நம்ம விவசாயிகளுக்கு நம்ம பண்ணி கொடுத்துருவோங்க. இந்த கன்றை விற்பனை பதிவில் வந்து பார்த்துட்டிங்கன்னா விற்பனை விலை 28,000 ரூபாய். கன்று நல்லா சாட்டை வராட்டு இருக்குங்க. சற்று விலை முன்ன பின்ன எச்சா இருந்தாலும் குவாலிட்டியில் தரமாக எல்லாத்துக்கும் பிடிக்கிற மாதிரி குவாலிட்டி நம்ம கொண்டு வந்து போட்டுட்ருக்குறோங்க. டெய்லி விற்பனை பதிவு வீடியோ பார்க்குறதுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்துட்டு வாங்க. இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணலாம். ஃபேஸ்புக்கில் இப்போ KS Cattle Farm கொடுத்தீங்கனாலும் ஃபாலோ பண்ணிக்கலாமுங்க. டெய்லி விற்பனை பதிவு நம்ம யூடியூப்பில், இன்ஸ்டாகிராமில், ஃபேஸ்புக்கில் மூணுலேயுமே வாட்ஸ்அப் குரூப்பும் இருக்குது, எல்லாத்துலேயுமே போட்டுட்ருக்கோம். நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ண விரும்புகிறவங்க மேலே கொடுத்துருக்கிற நம்பருக்கு ஏடுமி வாட்ஸ்அப் குரூப்புன்னு டைப் பண்ணி உங்கள் பேரையும் வந்து டைப் பண்ணி கொடுத்துட்டீங்க அப்படின்னா லிங்க் அதில் அனுப்பிச்சிட்றோம். நீங்கள் பார்த்துட்டு அதை கிளிக் பண்ணிங்கன்னா அது நம்ம வந்து நம்மளோட வாட்ஸ்அப் குரூப் 10க்கும் மேற்பட்ட வாட்ஸ்அப் குரூப் இருக்குது. ஒரு குரூப்பில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். இந்த கண்ணுக்கு மற்றபடி ஃபோட்டோக்கள் வீடியோக்கள் ஏதாவது வேணுனாலும் தனிப்பட்ட முறையில் வாட்ஸ்அப்பில் பெற்றுக்கொண்டு எடுத்துக்கலாம். நேரில் வந்து பார்க்குறவங்க தாராளமாக நீங்கள் நேரில் வந்து பார்க்கலாமுங்க. இன்றைக்கி மதியானம் நம்ம வீடியோ பதிவு போடுவோம் அப்படின்ட்டா இன்றைக்கி போடக்கூடிய கன்றுகள் நீங்கள் வாங்கணும் அப்படின்ட்டா காலையில் நேரமே ஒரு 11 மணிக்குள்ளே வந்து 12 மணிக்குள்ளே வந்தீங்கன்னா பார்த்து வாங்கிக்கலாமுங்க. வீடியோவில் பார்க்குறது நல்லா சாட்டை வாராட்டம் சுறுசுறுப்பில் படபடப்பில் நல்ல கொண்டித்தனமாக இருக்கக்கூடிய கன்றுங்க. நல்லா உங்களுக்கு சாட்டை வராட்டம் இருக்குமுங்க. உடம்பு நல்ல கைகால் ஊக்கம் இருக்கும். நல்லா லம்பாடி கன்று மாதிரி உடம்பு போகிறப்ப நல்லா டெம்பரில் ஃபோர்ஸில் படபடப்பில் தெளிவாக இருக்கக்கூடிய கன்று. கால் கருப்பும் தேவையான அளவுக்கு இருக்குங்க. பற்கள் தெளிவாக இருக்கும். இந்த கண்ணை பொறுத்தளவுக்கு வயது ஒரு 11 மாதம் இருக்குமுங்க. சுழி சுத்தம் இருக்க வேண்டிய சுழி ஸ்தானத்தில் தெளிவாக இருக்கும். குறைப்பழுது கழிப்பு சுழி கிடையாது. நல்ல நல்ல தோல் நைஸ் இருக்குங்க. கன்று வண்டி பழக்கத்துக்கெல்லாம் பழக்கணும் அப்படின்னா நல்லா வந்து நடையிலையும் சரி, நல்லா திராட்லையும் சரி, சுறுசுறுப்புலையும் சரி நல்லா தெளிவான கண்ணை வேணும்னு நினைக்கிறவங்க நல்லா வந்து குதிரை குட்டியாத்த ஒற்றை நாடி உடம்புல தொப்புள் கொடியாக இருக்கம் இல்லாமல் நான் சாட்டை வராட்டு இருக்க கன்று வேணுங்கிறவங்க தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. கண்ணுக்கு வயது 13 மாதம், இப்போ ஒரு 11 மாதம் இருக்குமுங்க. உயரம் அப்படிங்கிறது ஒரு 11 to 12 கூடி இருக்குமுங்க. மற்றபடி ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் ஃபோனில் நீங்கள் தெளிவாக விளக்கங்களை கேட்டு அதுக்கப்புறம் தொடர்பு கொண்டு கேட்டு எடுக்கிறவங்க எடுத்துக்கலாமுங்க. இதோட விற்பனை விலை நிலவரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா 29,000 ரூபாயில் முன்ன பின்ன அனுசரித்து கொடுக்கலாம் அப்படிங்கிறது நம்ம தெளிவாக சொல்லியிருக்கிறோம். எல்லா பதிவுலையும் விலை நிலவரத்தை கண்டிப்பாக நம்ம பதிவிட்டிருப்போமுங்க. முழுமையாக நீங்கள் வீடியோ பார்த்துட்டு கேட்டிங்கன்னா தான் உங்களுக்கு உண்டான விளக்கங்கள் தெளிவாக புரியுங்க. கொண்டு வந்து அப்படியே வீடியோ எடுக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா பூச்சி மாத்திரை போட்டிருக்கிறவங்க. அதனால் தவிடு அடை தீவனம்லாம் எதுவும் வைக்கல. உங்களுக்கு கண் வந்து பார்த்திங்கன்னா வயிறு நம்பாத மாதிரி தெரியும். கண் நல்லா கொடு கொடுப்பு படபடப்பில் நல்லா தெளிவாக இருக்கும். நம்ம போடக்கூடிய பதிவுகளில் ஏதாவது சந்தேகம் உங்களுக்கு இருந்தாலும், நம்ம ஏதாவது சொல்ல தவறு இருந்தாலும், நீங்கள் உங்களுக்கு அது ஏதாவது நம்ம ஒரு விஷயத்தை சொல்லலை அப்படின்னு நீங்கள் தெளிவாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தாலும் கூட தெளிவாக நீங்கள் ஃபோன் பண்ணி ஒரு முறைக்கு இரு முறை தெளிவுபடுத்திட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அட்வான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நேரில் வரவங்ககிட்டையும் அட்வான்ஸ் தான் வாங்குறவங்க. நேரில் வர முடியலனாலும் அட்வான்ஸ் தான் வாங்குகிறோம். எப்பவும் போல் வீடியோ பார்த்துட்டு புக் பண்ணக்கூடிய நண்பர்கள் தாராளமாக நீங்கள் புக் பண்ணிக்கலாமுங்க. ஜாயிண்ட் வாடகை எல்லா ஊர்களுக்கும் பண்ணி கொடுத்துருக்குறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருச்சி, புதுக்கோட்டை, அறந்தாங்கி இந்த ஏரியாவுக்கு வந்து ஜாயிண்ட் வாடகை இருக்குது. இன்றைக்கி நாளைக்கு பதிவில் வந்துட்டு பார்த்துட்டு ஏதாவது வாங்கினீங்கனாலும் கூட நம்ம தாராளமாக வந்து அனுப்பிச்சி கொடுத்துர்லாமுங்க. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா வீடியோ பதிவில் நம்ம காமிச்சிட்டுருக்கிறது ஒரு குவாலிட்டியில் சிறந்த லம்பாடி கன்றுங்க. நம்ம 2 நாளைக்கு முன்னாடி நம்ம லம்பாடி கன்று வாங்கலாம்னு போயிருந்தோமுங்க. காட்டுக்குள்ளே சுற்றி நம்ம வாங்கும்போது ஒரு கன்று தான் வாங்க முடிஞ்சுதுங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சந்தையில் நம்ம வாங்கினோம். ஒரு 2 கன்றுகள் வாங்கியிருக்கிறோம். மொத்தமாக ஒரு 3 கன்றுகள் வாங்கியிருக்கிறாங்க. இந்த கன்றை பொறுத்தளவுக்கு இன்றைக்கி விற்பனை பதிவு நம்ம ஃபேஸ்புக்கில் ரீல்ஸ்லேயும் நம்ம போட்டிருந்தோங்க. 24,000 ரூபாயின்னு போட்டிருந்தோம். கன்று வந்து பார்த்திங்கன்னா பார்த்துட்டு எடுத்துட்டாங்க. நம்ம லோக்கலில் பல்லடம் பக்கத்தில் தாராபுரம் உடுமலைப்பேட்டை ரோட்டில் வந்து ரேக்லர் ரேஸுக்கு விரும்பி பழக்கி ஓடிட்டு இருக்கக்கூடிய நண்பர் வந்து பார்த்திங்கன்னா 22,000 ரூபாய் அப்படிங்கிறதுக்கு டெலிவரியோடு நம்ம பேசி நம்ம டெலிவரி நம்ம கொடுத்துட்டோமுங்க. இந்த மாதிரி கன்றுகள் வேணாலும் தாராளமாக நீங்கள் தொடர்பு கொண்டு பார்த்துட்டு வந்தீங்கன்னா விற்பனை பதிவை பார்த்து வாங்கிக்கலாமுங்க. மேலும் நாளை ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறோம் அப்படிங்கிறத தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறோங்க. நன்றி, வணக்கம்.